இரண்டாவது செய்தியாகவும் நம்ம வந்து பழனி சம்பந்தப்பட்ட செய்தியை தான் சார் எடுத்திருக்கோம். இது கூட நீங்க முன் செய்தியிலேயே நீங்க சேர்த்து கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் இது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கிறதுனால இது ஒரு தனி செய்தியாவே நம்ம எடுத்திருக்கோம். கடந்த ஆண்டு பழனியில் வந்து சில இஸ்லாமிய பெண்கள் குடும்பத்தோட அங்கே போயிட்டு பழனி விஞ்சுக்கு டிக்கெட் எடுத்துட்டு அதை சுற்றி பார்க்கணும்னு சொல்லியிருந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அது ஒரு பெரிய போராட்டமாக முன்னெடுத்திருந்தாங்க. அதன் வழக்குமே அதை போட்டிருந்தாங்க. அப்போ அது எதனால் அவர்கள் வந்திருந்தாங்க அப்படிங்கும்போது, முன்பு எல்லாம் கோவில்களில் வந்து மாற்று மதத்தினர் இந்த எல்லை வரை வரலாம், அதுக்கு மேலே வரக்கூடாதுங்கிற போர்டு இருந்துச்சு. ஆனால் பழனியில் அந்த போர்டை எடுத்துட்டாங்க. அதனால அவங்க வந்திருக்காங்க. இப்போ நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. கோவில்களில் வந்து இந்த போர்டு கண்ட கண்டிப்பாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாதவர்கள் கோவிலுக்கு வர விருப்பப்பட்டால் அவர்கள் வந்து உறுதிமொழி பத்திரத்தில் சைன் போட்டு கொடுக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் சைன் வாங்கிட்டு இந்து அறநிலையத்துறை ஊழியர்கள் அவர் வந்து உள்ள அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. மீண்டும் இப்ப வந்து பழனி கோவில்ல மாற்று மதத்தினர் வருவதற்கு அலௌடு இல்லை அப்படிங்கக்கூடிய போர்டை வைக்க சொல்லி மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
சார், தொன்று தொட்டு இந்து கோயில்களில் கொடிமரத்தை தாண்டி மாற்று மதத்தவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. அப்படி போகணும்னு நினச்சா ஏற்கனவே திருமலை திருப்பதியில் இருந்தது. என்னென்னா, நீங்கள் வந்து நான் பக்தியோடு தான் செல்கிறேன், நான் எனக்கு இறை நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு நீங்கள் அஃபிடவிட் கொடுத்து விட்டு அந்த கோயில் ரெஜிஸ்டரில் எழுதி கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும். ஏனென்றால் ஹிந்து கோயில்கள் என்பது இறைவன் வசிக்கக்கூடிய இடம். நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சர்ச், அங்கே இறைவன் இல்லை, அது வந்து ஒரு ஜபக்கூடம். ஒரு மசூதி, அது வந்து ஒரு தொழுகை கூடம், அங்கே இறைவன் இல்லை. இறைவன் அவர்களுடைய இறைவன் எங்கோ ஆகாசத்தில் ஒரு இடத்துல இருக்கிறார். இவங்க இங்கே இருந்து அவரை பார்த்து பூஜை செய்ய தொழுகை பண்ணுகிறார்கள். ஆனால் ஹிந்துக்கள் பிராண பிரதிஷ்டை செய்கிறார்கள். அங்கே இருக்கிற கல்லுக்கு உயிர் கொடுத்து, நீங்கள் சொல்கிறீங்களே விக்கிரகம், உயிர் கொடுத்து செய்கிறார்கள். நீங்கள் இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க. தரிசனம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தை வேற எங்கேயாவது இருக்கிறதா? ஹிந்து மதத்தை தவிர கிறிஸ்தவத்தில் தரிசனம் என்ற வார்த்தை இருக்கிறதா? இயேசு தரிசனத்துக்காக சர்ச்சுக்கு போனேன், கர்த்தர் தரிசனத்துக்காக சர்ச்சுக்கு போனேன், அல்லாஹ் தரிசனத்துக்காக மசூதி போனேன், கிடையாது. ஏனென்றால் எங்கே விக்கிரகம் இருந்து அங்கே விக்கிரகத்துக்கு உயிர் கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல தரிசனம். நான் போய் அவரை பார்க்க போகிறேன். இப்போது இப்படி எடுத்துக்கங்க, உயிரோடு இருக்கிற ஒரு ஆள், ஒரு மந்திரி, ஒரு முதலமைச்சர், நீங்கள் பார்க்க போகிறீங்க, புரோட்டோகால் உண்டா இல்லையா? தொழுகைக்கு போகிறீங்க, ஜபத்துக்கு போகிறீங்க, புரோட்டோகாலை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் ஷூவோட போடுங்க, ஷாக்ஸோட போங்க, நைட்டியோட போகுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அந்த இடத்துல கொண்டு, அது தொழுகைக்கான இடம், ஜபத்துக்கான இடம்தான் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இடத்துல ஒரு பிரேதத்தை கொண்டு வச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு தான் கல்லறைக்கே எடுத்துகிட்டு போகிறீங்க. சர்ச்சுக்குள்ளேயே கல்லறையை வைத்துக் கொள்கிறீர்கள். நல்லா. ஆனால் நல்ல வித்தியாசத்தை பாருங்கள். கோயில் என்பது தெய்வம் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம். நான் தரிசனத்துக்கு போகிறேன், நான் வேடிக்கை பார்க்க போகலை, நான் ஜபம் பண்ண போகலை, நான் வந்து தொழுகை பண்ண போகலை. நீங்கள் ஜபம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தனியாக பஜனை மடம் இருக்குது, உங்களுக்கு வந்து ஆராதிக்கிறதுக்கு தியானம் பண்ணத்துக்கு தனியாக தியான கூடம் இருக்குது. நீங்கள் அந்த இடத்துக்கு எதுக்கு போகிறீங்கன்னா என்னுடைய கடவுளை தரிசனம் பண்ணுவதற்கு, பார்க்கறதுக்காக. பெண் கடவுளாக இருந்தால் பாதாதி கேசம், ஆண் கடவுளாக இருந்தால் கேத கேசாதி பாதம் அப்படின்னு நம்ம வர்ணித்து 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 நம்மை பொறுத்தவரை இறைவன் ஒரு லிவிங் என்டிட்டி. அப்போ அவரை பார்க்க போகிற ஆள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்னா அவர் எப்படி விருப்பப்படுகிறார்களோ அப்படி தான் இருக்கணும். நீங்கள், நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து நீங்கள் வாங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து நான் சொல்லுவேன் நீங்கள் இப்படி தான்ப்பா வரணும்னு சொன்னால் அப்படி தான் வரணும். உங்கள் பாஸ் வந்து உங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கோடு கொடுக்குறாரு, அதைத்தான் செய்யணும்.
ஆஃபீஸ் எட்டிக்கெட்னு ஒன்று இருக்குது,
எட்டிக்கெட்னு ஒன்று இருக்குது. அப்போது அதன்படி ஹிந்து ஆகமத்தில் ஹிந்துக்கள் தெய்வங்களை வழிபடுவதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் அவங்க குளிச்சுட்டு தான் வரணும், அவங்க சுத்தமான உடை உடுத்திட்டு தான் வரணும். நிறைய நிறைய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. ஒரு காலத்தில் கேள்வி கேட்க முடியும். ஒரு காலத்தில் கிராமத்தில் நீங்கள் வந்து தவறாக கோயில்கள் போயிட்டால் அந்த கிராமத்தில் அவங்களே தடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பிறப்பு இருக்கலாம், இறப்பு இருக்கலாம், அதுக்கான அந்த ஒரு பத்து நாள் மூணு நாள் காலவரை இருக்கலாம்.
கால இடைவெளி இருக்கு.
ஊரில் வந்து ஒரு ஒரு சந்நிதியை சுற்றி ஒரு இழப்பு இருந்தால் கோயிலே கோயிலே நடை சாத்திடுவாங்க.
மரணம் ஏற்பட்டாலும் நடை சாத்திடுவாங்க, கோவில் நடை.
ஏன் அப்படின்னா அவர் ஒரு லிவிங் என்டிட்டி. நீங்கள் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற இடத்துல இதை வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி, அதாவது இந்த பழனி கோயிலில் யார் அநியாயம் பண்ணி கொண்டு இருக்கிறார்களா, ஜிகாத்திகள் தான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஒரு டென் இயர்ஸுக்கு முன்னால், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் கோயில் மலைப்பாதையெல்லாம் யார் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க, கடைகளை யார் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்கன்னா இந்துக்கள். அதில் வந்து உள் கான்ட்ராக்ட் எடுத்து முஸ்லீம்கள் எடுத்துக்கொண்டு மலைப்பாதைகள் உட்கார்ந்து கொண்டு மட்டன் சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். நம்ம இதே ஸ்ரீ டிவியில் அந்த விஷயத்தை, ஸ்ரீ டிவியை ஏழு வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு, அதை நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். விஎஸ்ஆர்சியாக இருக்கும்போதே விஎஸ்ஆர்சியில் அந்த இஷ்யூவை நம்ம எடுத்து நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். பழனி போய் நேரடியாக பார்த்துட்டு வந்திருக்கோம். பழனி கோயிலுக்கு நாற்பது கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்கிற அந்த கோசாலையை பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அதில் நாற்பது நாற்பத்தஞ்சு மாடு இருக்குன்னா அந்த இடத்துல நாங்கள் போகும்போது நாலு மாடு தான் இருந்தது. அது எங்கே போச்சுன்னா என்ஜிஓக்கு கொடுத்துட்டார் கலெக்டர்னு சொன்னாங்க. இந்த அநியாயம் எல்லாம் பழனி கோயிலில் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு வழியாக அந்த இஸ்லாமியர்கள் வந்து அந்த கடைகளை விட்டு இப்போ கடைகளே அந்த வழியில் கிடையாது. இது மலைப்பாதையில் கடைகள் கிடையாது. இப்போ விஞ்சி போகிற இடத்துல போய் முஸ்லீம்கள் டிக்கெட் கேட்குறாங்க, கொடுக்கல, நாங்கள் பார்க்க வந்திருக்கோம், சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாலபாரதி முன்னாலே இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், யாருனாலும் போகலாம். யார் சொன்னா உங்களுக்கு டூரிஸ்ட் ஸ்பாட்னா? நீங்கள் சொல்லுங்களேன், எல்லா மசூதியும் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், எல்லாரும் போகலாம். எல்லா சர்ச்சும் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், எல்லாரும் போகலாம். சார், சர்ச்சுங்கிறது ஒரு சொசைட்டி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வேளாங்கண்ணியில் எல்லாரும் போகிறாங்கன்னா அது ஒரு கன்வர்ஷன் சென்டராக இருக்குது, போகுது. மற்றபடி ஒரு சர்ச்சில் அந்த சபையை சேர்ந்தவர்களை தவிர இன்னொரு சபையை சேர்ந்தவர் போக முடியாது. ஒரு ஜமாத்தில் அந்த ஜமாத்தை சேர்ந்தவர் தவிர இன்னொரு ஜமாத்துக்காரர் போக முடியாது. போகிறதா இருந்தால் அவர் யாருன்னு தெரிஞ்சு ஒரு பரிந்துரை சொல்லி அப்படித்தான் போக முடியும். புதுசாலாம் அப்படிலாம் யாரும் போயிட முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஹிந்து கோயில் மட்டும் எப்படி மடமாக இருக்க முடியும்? இருக்கக்கூடாது. இருக்கும் அந்தந்த ஆகமத்துக்காரர்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ குறைந்தபட்ச கட்டுப்பாடு. அதிகபட்சம் இன்றைக்கி எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. இப்போ அறுபடை வீடு எல்லாரும் போகணும், நூற்றி எட்டு திருப்பதி எல்லாரும் போகணும், ஐம்பத்தெட்டு சக்தி பீடம் எல்லாரும் போகணும், பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் எல்லாரும் போகணும். போகிறவர்கள் ஹிந்துக்களுக்கு அந்த சுய கட்டுப்பாடு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நான் தெய்வத்தை பார்க்க எதுக்கு போகிறேன், தரிசனத்துக்கு போகிறேன். நன்றாக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த தரிசனம்ங்கிற வார்த்தை கிறிஸ்தவத்தில் இல்லை, தரிசனம்ங்கிற வார்த்தை இஸ்லாத்தில் இல்லை. தரிசனம் என்பது நான் தெய்வத்தை பார்ப்பேன். ஏன்னா நான் வேடிக்கையாக சொல்லுவேன் எல்லா இடத்துலையும், இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணி தான் அவங்க கடவுளை பார்க்கணும். நான் வந்து கண்ணை திறந்து கொண்டே என் கடவுளை பார்க்க முடியும். இதுதான் சார் நம்ம மதத்தினுடைய சிறப்பு, கண்ணை திறந்து கொண்டே நான் பார்க்க முடியும். அப்போ தரிசனத்துக்கு போகிற ஆளை நீங்கள் வந்து டூரிஸ்ட் மாதிரி போய் நான் போய் ஹலோ அப்படின்னு சொல்லத்துக்கு கடவுள்கிட்ட போகலை. ஹலோ சொல்லத்துக்கு நான் கடை ஹலோ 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 சொல்லத்துக்கு நீங்கள் வேற எங்கேயாவது போய்க்கங்க, அதுக்கு நீங்கள் போகலை. அதனால் இந்த பக்தினா என்னன்னு புரியாத, தெய்வம்னா என்னன்னு புரியாத, பிராண பிரதிஷ்டை என்றால் என்னன்னு புரியாத, தரிசனம் என்னால் என்னன்னு புரியாத ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் இருப்பதும் அப்படி அறநிலைத்துறை ஊழியர்கள் இருப்பதும் தமிழ்நாட்டுக்கு வெக்கக்கேடு. இது வெக்கக்கேடு. இப்போ தரிசன நேரம், இதை பற்றி நான் இன்னொரு தடவை அதிகமாக பேசுகிறேன். அப்போ தரிசனம் என்ற ஒரு விஷயத்தை கான்செப்டையே புரிந்து கொள்ளாதவர்கள் தான் இந்த போர்டு வைக்கிறதுக்கு அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. முன்னால் போர்டு இருந்தது, இதுக்கு முன்னால் எல்லா கோயிலையும் கொ கொடிமரத்தை தாண்டி
மாற்று மதத்தினர் வர்றதுக்கு அலௌடு இல்லை.
அளவிடலை. ஏன்னா கொடிமரத்துக்கு இந்த பக்கம் சிற்பங்கள் இருக்கலாம், அது இருக்கலாம், நீங்கள் பார்க்கலாம், என்ன எந்த பிரச்சனையும் இல்லை. கோயிலை சுற்றி இப்படி போகலாம். கொடிமரத்தை தாண்டி போவதற்கு அனுமதி இல்லை. இப்போ மதுரையில் போனீங்கன்னா நீங்கள் தெப்பக்குளத்தில் உட்காந்துக்கலாம், அந்த பக்கம் போகலாம், ஆயிரங்கால் மண்டபத்துக்கு போகலாம், இங்கே போகலாம். ஆனால் உள்ளே போக முடியாது. இதே தான் திருமலை திருப்பதி. நம்ம பொறுத்தளவில் அது வந்து ஆகும். அதுக்காகத்தான் அந்த கொடிமரமே அதுக்காகத்தான் வச்சுருக்காங்க. இல்லைன்னா எதுக்கு இப்போ சர்ச்சில் கொடிமரம் இருக்கா, மாஸ்கில் கொடிமரம் இருக்கா? இப்போ சர்ச்சிலலாம் கொடிமரம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வேடிக்கை. அதுக்கு காரணமே கான்செப்டே புரியாது. கான்செப்டே புரியாத ஒரு கொடிமரம், கான்செப்டே புரியாத ஒரு இதில் பார்த்தீங்கன்னா பனிமை மாதா கோயிலில் கொடியேற்றம் நடக்கும், தேர் திருவிழா நடக்கும். தேர் திருவிழா ஏன் நடக்குது? தெய்வத்தை வெளியில் கொண்டு வந்து தரிசனம் பண்ணதுக்காக. அப்போது கிறிஸ்தவ தெய்வத்துக்கு உருவம் வந்து விட்டது. அவங்க சொல்கிறாங்க உருவமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போ தேரில் யாரை கொண்டாடுறாங்க? எனக்கு புரியவே இல்லை. தேரில் யாரை கொண்டாடுறாங்க? மாதாவை கொண்டாடுறாங்களா?
மாதா மாதாவை தான் கொண்டு.
அப்போ மாதாவுக்கு ஒரு உருவம் இருக்கிறதா? வேடிக்கையாக இருக்கிறது. இந்த கேள்வியெல்லாம் நான் அவர்களை புண்படுத்துவதற்காக நான் கேட்கல, யாரையும் புண்படுத்துவதற்காக இல்லை, எந்த நம்பிக்கையை நான் அவமதிக்கிறதுக்காக சொல்லல. ஆனால் நம்பிக்கைகளுக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு அது புரியலைன்னா நீங்கள் புரிய வைங்க. அவங்க வந்து எங்கள் கோயில் சர்ச்சு நாங்கள் அப்படின்னு சொன்னால் சரி, ஒரு ஐந்து பெண்கள் போய் விஞ்சில் போய் டிக்கெட் கேட்டு நாங்கள் போகணும்னு சொன்னால் அவர்களால் முதல்ல மசூதியில் போக முடியுமா? பெண்களால் மசூதியில் போக முடியுமா? முடியாதே. அதனால் இந்த தீர்ப்பை தந்த நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நீதிபதிகள் வர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ஆகமத்தை திருச்சி திருச்சி பேசி எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் என்பது வேறு, அது வேறு, இது வேறு. அவரவருக்கு அவரவர் அப்படிங்கிறது வேறு. இந்த அவரவருக்கு அவரவருங்கிறதையும் எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. இது எங்கே எல்லாமே எல்லா இடத்துலையும் பொருந்தாது என்று நாம் புரிந்து கொண்டால் இந்த தீர்ப்பை நாம் வரவேற்று விடுவோம். இதை எதிர்த்து நான் இனிமேல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு போவேன், நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன்னு இந்து அறநிலைத்துறை சொல்லுமானால், இந்து அறநிலைத்துறைக்கு இந்து தத்துவத்தை பற்றி, இந்து சுவாமி தரிசனத்தை பற்றி எந்த அறிவும் இல்லை என்றுதான் சொல்லுவேன். அதனால் வரவேற்கத்தக்க தீர்ப்பு. நான் மீண்டும் சொல்கிறேன், ஹிந்துக்களுக்கு தரிசனம் என்பது ஒரு விசேஷமான விஷயம். அதில் அந்த கான்செப்ட் இல்லாதவர்கள் தான் இதை புரிந்து கொள்ளவில்லை. இப்படித்தான் நான் சொல்றேன்.